இன்றைக்கி Ragavi Samayalஇல் நம்ம குளியல் பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கூழாங்கிழங்கு சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு தேவையான ரோஜா பூ, இது பார்த்திங்கன்னா கோரக்கிழங்கு. இதையும் இதோட நம்ம எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு வெயிலில் நல்லா காய வச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா மஞ்சள், கட்டி மஞ்சள், கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவாங்க. கிழங்கு மஞ்சள் இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, இதையும் இதோட நம்ம அப்புறம் பார்த்திங்கன்னா வெட்டி வேர். இதெல்லாம் நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போட்டு அரைச்சா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வசம்பு. ஸ்கின்னுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல், ஸ்கின் அலர்ஜி இல்லாமல் நல்லாயிருக்கும் ஸ்கின்னுக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன பையில வந்து பொட்டுலாம் வைப்பாங்க இதில். இப்போ வந்து இதையும் சேர்த்துக்கலாம் இதோட. ஓகே, இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு, இது வந்து பச்சை பயிறு. இது வந்து அந்த குளியல் பொடியில் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி பவுடர் ஆக்கணும். இன்னும் கடலைப்பருப்பு, இதுவும் நம்ம குளியல் பொடி அரைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதோடு சேர்த்து ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா காய வச்சு அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்த பிறகு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.